அவர்கள் ஊர் மக்கள் திரும்பி வருகிறார்கள். வந்தவுடன் பார்த்து கேட்டார்கள், மன் ஃபஅல ஹாதா பிஆலிஹத்தினா இன்னஹு லமினல் ஸாலிமீன். யார் செய்தது நம்முடைய சிலைகளுக்கு இப்படிப்பட்ட வேலையை? மிகப்பெரிய அநியாயக்காரராகத்தான் அவர் இருப்பார். அப்போது சொன்னார்கள், இப்படி ஒரு வாலிபர் இருக்கிறார், ஃபதன் வாலிபர் இருக்கிறார், அவர்தான் இப்படி குறை கூறிக்கொண்டே திரிந்தார். யுகாலு லஹு இப்ராஹிம், அவரை எப்படி அழைப்பார்கள்? இப்ராஹிம் என்று அழைப்பார்கள். காலு ஃபதுபிஹ், அவரை கொண்டு வாருங்கள் மக்களுடைய கண்களுக்கு முன்னால், நாம் செய்யக்கூடிய இந்த தண்டனைக்கு மக்கள் எல்லோரும் சாட்சியாக இருக்கட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்படுகிறார். ஊர் மக்கள் எல்லோரும் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தனி மனிதர் வருகிறார். கேட்டார்கள், காலு அஅன்த ஃபஅல்த ஹாதா பிஆலிஹத்தினா யா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிமே, இந்த சிலைகளிடத்திலே இப்படி நடந்து கொண்டது நீயா? இப்ராஹிம் சொன்னார், கால பல் ஃபஅலஹு கபீருஹும், நான் செய்யவில்லை. இதோ இந்த பெரிய சிலை கையில் கோடாரி வைத்திருக்கிறது, உடைக்கக்கூடிய கருவி வைத்திருக்கிறது, அந்த பெரிய சிலைதான் செய்தது. ஃபஸ்அலூஹும் இன் கானு யன்திகூன், உங்களிடத்திலே அது பேசும் என்றால் கேளுங்கள். என்ன அழைப்பு பணி? யார் கற்றுக் கொடுத்த அழைப்பு பணி? சுப்ஹானல்லாஹ். இன் கானு யன்திகூன், உங்களிடத்திலே அது பேசும் என்றால் கேளுங்கள் அந்த பெரிய சிலை இடத்திலே. மக்கள் எல்லோரும் தங்களை உணர்ந்தார்கள். உணர்ந்து நாங்கள் நஷ்டவாளிகள் என்று கருதி தங்களுடைய தலைகளை வெட்கத்தால் தாழ்த்திவிட்டு சொன்னார்கள், உனக்கு தெரியாதா இப்ராஹிமே, அது எப்படி பதில் சொல்லும்? அது எப்படி பதில் சொல்லும் நாங்கள் கேட்டால்? அப்போது இப்ராஹிம் சொன்னார் அலைஹிஸ்ஸலாம், கால அஃபதஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக்கும் ஷையன் வலா யதுர்ருக்கும், உங்களுக்கு எந்த பலனையும் எந்த தீங்கையும் விட்டு தடுத்துக் கொள்ளாத இந்த சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ் அஃபலா தஅகிலூன்.